கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus. நல்லவரே ஸ்தோத்திரம், வல்லவரே ஸ்தோத்திரம், பெரியவரே ஸ்தோத்திரம் அப்பா, உயர்ந்தவரே ஸ்தோத்திரம், உன்னதமானவரே ஸ்தோத்திரம் அப்பா. உம் இரத்தத்தால் எங்களை கழுவும். என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும், எனக்கென்றும் நீர் போதும். உம் நேசத்தாலே சுகமானேனே, உம் பாசத்தால் பீடிக்கப்பட்டேனே, உம் நாமத்திற்குள் சுகம் கண்டேனே, உம்மாலே ரட்சிக்கப்பட்டேனே. உம் நேசத்தாலே சுகமானேனே, உம் பாசத்தால் பீடிக்கப்பட்டேனே, உம் நாமத்திற்குள் சுகம் கண்டேனே, உம்மாலே ரட்சிக்கப்பட்டேனே. உம் அன்பு பெரியது, உம் நாமம் உயர்ந்தது, என் இதயம் மகிழ்ந்தது, நீர் போதும் என்றது. உம் அன்பு பெரியது, உம் நாமம் உயர்ந்தது, என் இதயம் மகிழ்ந்தது, நீர் போதும் என்றது. என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும், எனக்கென்றும் நீர் போதும். எரேமியா 31வது அதிகாரம் 3வது வசனத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். Let's turn our Bibles to Jeremiah chapter 31 and verse 3. பூர்வ காலமுதல் கர்த்தர் எனக்கு தரிசனையானார் என்பாய். ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன்.
Jeremiah 31 and verse 3.
The Lord hath appeared of old unto me, saying, Yea, I have loved thee with an everlasting love, therefore with loving kindness have I drawn thee.
ஆமென். யோவான் 6வது அதிகாரம் 44வது வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். கடைசி நாளில் நான் அவனை எழுப்புவேன்.
No man can come to me except the Father which hath sent me draw him, and I will raise him up at the last day.
எரேமியாவிலே நாம் வாசித்தோம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன். Yea, I have loved thee with an everlasting love. பிதாவானவர் நம்மேல பாராட்டின அன்பை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இயேசுவானவர் யோவானிலே சொல்லுகிறார், என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால், அவருடைய காருண்யத்தினாலே நம்மை இழுத்து கொள்ளாவிட்டால் நாம் இயேசுவினிடத்திலே வர முடியாது. If a person is coming to Jesus, it is only because of the love of God the Father, and He draws that person nigh to Jesus. பிதா நம்மேலே பாராட்டுகிற அன்பினாலே மாத்திரமே, அவருடைய காருண்யத்தினால் நம்மை இழுத்து கொள்ளுகிறதுனால் மாத்திரமே நாம் இயேசுவினிடத்திலே வர முடிகிறது என்று பார்க்கிறோம். How the Lord draws us. எப்படி காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்கிறேன், எப்படி ஆண்டவர் நம்மை இழுத்து கொள்ளுகிறார் என்று பார்க்கும் பொழுது ஓசியா 11:4 நாம் வாசிக்கிறோம். We read in Hosea chapter 11 and verse 4. மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரை போல் இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன். Hosea 11 and verse 4.
I drew them with cords of a man, with bands of love, and I was to them as they that take off the yoke on their jaws, and I laid meat unto them.
இங்கே நம்ம பார்க்கிறோம், மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். அவர் அன்பினாலே நம்மை அவர் அண்டைக்கு இழுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி இழுக்கும் பொழுது என்ன நடக்கிறது? நம்முடைய கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை அவர் முறித்து போடுகிறார். இங்கே பழைய ஏற்பாட்டில் வாசித்தீங்கன்னா அவர்களுடைய நுகத்தடிகளை முறித்து அவர்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின கர்த்தர் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படியாக பாவம் ஒரு நுகத்தடியாக, இந்த மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா வண்டியில் போகும்பொழுது வண்டி இழுக்கிற அந்த மாடுகளுக்கு கழுத்தில் நுகத்தை வைப்பாங்க. அது அந்த அந்த நுகத்துக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் போக முடியாது. இந்த பாவம் ஒரு நுகத்தடியை போல நம்மை அழுத்தி கொண்டிருந்தது. அதிலேருந்து நம்மை விடுதலையாக்கி இங்கே பார்க்குறோம், அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தார். நம்முடைய பட்சத்திலே நமக்காக அவர் நிற்கிறார். எப்பொழுதும் நமக்காக அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் நாம் நிர்மூலமாகாது இருக்கிறோம். அவருடைய அன்பை ருசித்தவர்களாக உணர்ந்தவர்களாக இருக்கிற நாம் அவருடைய அன்பை விட்டு பிரிக்க முடியாது என்பதை நன்றாக உணர்ந்தவராக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ரோமர் 8வது அதிகாரம், we read in Romans 8 and verse 39. அதற்கு முன்பாக அந்த 36லேருந்து 39 வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா ஆண்டவருடைய அன்பை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்த நிச்சயத்தை நாம் பார்க்கிறோம். 39வது வசனம், உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். Romans 8:39.
Nor height, nor depth, nor any other creature shall be able to separate us from the love of God which is in Christ Jesus our Lord.
ஆமென். தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். பவுலுக்கு அந்த நிச்சயம் வருவதற்கு காரணம் அவர் தேவனால் இழுக்கப்பட்டார். He was actually persecuting the Christians. கர்த்தருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துகிறவராக அவர் இருந்தார். தேவனுடைய ராஜ்யத்திற்கு விரோதமாக செயல்பட்ட அவரை தேவனுடைய அன்பினாலே ஆண்டவர் இழுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால தான் அவர் சொல்றாரு, தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். தேவனுடைய ராஜ்யத்திலே நாம் தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். ரோமர் 5:5 பார்க்கிறோம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. The love of God is shed abroad in our hearts through the Holy Ghost, and that will give us the lively hope. அந்த நம்பிக்கை நம்மை, that hope will not make us ashamed. Hope maketh not ashamed. Hallelujah. இந்த அன்பை நாம் எப்பொழுதும் உணர்ந்தவர்களாக, ஒருவேளை அன்பில் குறைவு இருக்குமானால் பரிசுத்த ஆவினால் நம்ம நிரப்பப்படும் பொழுது அந்த அன்பு நமக்குள்ளே பெருகுவதை நம்மால் காண முடியும். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலே கூட கர்த்தாவே, இயேசுவே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை உம்முடைய காருண்யத்தினாலே அன்பின் கயிறுகளினாலே உம் அண்டையிலே கட்டி இழுத்தீரப்பா. அதை நாங்கள் எப்பொழுதும் உணர்ந்து உம்முடைய அன்பை நாங்கள் பாட, உம்முடைய அன்பை நாங்கள் தியானிக்க, உம்முடைய அன்பை நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரே மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆண்டவரே இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். There are so many people who are living in hatred and bitterness. Lord Jesus, help us to show your love to them, Father. ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கிருபை செய்வீராக. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருந்தால் என்னுடைய சீஷராயிருப்பீர்கள் என்று சொன்னீரப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் அப்பா உம்முடைய அன்பினால் நிறையப்பட்டவர்களாக ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.